ஜனநாயகம் குறித்து உலக நாடுகள் இரட்டை வேடம் போடுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இன்னைக்கு கூறியிருக்கிறார். அது எங்கே சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னால், முனிச் பாதுகாப்பு மாநாட்டில் வந்து இவர் இந்த கருத்தை வந்து அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர் கடைபிடிக்காமலே இன்னைக்கு வெற்றிகரமாக வைத்து கொண்டிருக்கக்கூடிய மாடல்களை வந்து அவர்களும் பின்பற்றினால் ஜனநாயகம் காப்பாற்றப்படும். இல்லை அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே இந்த ஜனநாயகம் என்பது காப்பாற்றப்படாது. ஆனால் அதே நேரத்தில் இந்தியா வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்றி வருகிறது என்பதையும் எடுத்து சொல்லியிருக்கிறார். அதற்கு உதாரணமாக வந்து எலெக்ஷனை சொல்லியிருக்கிறார். எங்கள் நாட்டில் வந்து எலெக்ஷன் வந்து எப்படி ஒரே நாங்கள் எலெக்ஷன் முடித்து கவுண்டிங்கை நாங்கள் ஒரே நாளில் முடிச்சிருவோம், ஒரே நாளில் முடித்து எங்களுடைய பிரதமரோ அல்லது முதல்வரோ யார் என்பதை நாங்கள் உடனடியாக நாங்கள் டிக்ளேர் பண்ணுறோம். இதெல்லாம் எங்கள் நாட்டினுடைய ஜனநாயகத்துக்கு இன்றைக்கி எங்களுக்கு ஒரு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை சொல்லி உலக நாடுகள் இன்றைக்கி வந்து அந்த வெஸ்டர்ன் கல்ச்சர், வெஸ்டர்ன் அந்த ஐடியாலஜி எல்லாம் விட்டு விட்டு அதே இல்லாமல் மற்ற நாடுகள், மற்ற சவுத் ஏஷியாவில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் உள்ள நாடுகள் எப்படி கடைபிடித்து கொண்டிருக்காங்க என்பதையும் பார்த்து அதை தழுவினால் உண்மையான ஜனநாயகம் என்பது நிலைக்கும் என்பதை இன்னைக்கு சொல்லியிருக்கிறார்.
ஒரு நல்ல விஷயம். நான் அது ஏற்கனவே நான் பலமுறை இந்த ஸ்ரீ டிவியில் சொல்லியிருக்கேன். அதாவது மாடர்னைசேஷனுக்கு வெஸ்டர்னைசேஷனுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. நம்ம நாட்டில் உலகத்து முழுக்க இந்த வெள்ளைக்காரன், இந்த வெள்ளைக்காரன் தான், அதாவது நான் சொல்கிறது the entire Europeans, இவனுக்கு வந்து ஒரு மாயையை கிரியேட் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா, மாடர்னைசேஷன் அதுக்கு வெஸ்டர்னைசேஷன் ஒரு அர்த்தம். இன்னைக்கு அந்த மாடர்னைசேஷன் இல்லைடா வெஸ்டர்னைசேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊரில் ஒரு பாதிரி பையன் ஒருத்தன் சுற்றிட்டு இருந்தான், ஜெகத் காஸ்பர்னு.
ஜெகத் காஸ்பர்
அவங்க அடிக்கடி இந்த மேடையிலெல்லாம் பேசும்போது டெமோக்ரஸியே அந்த வெஸ்டர்ன் கான்செப்ட் அப்படின்னு எல்லாம் பேசுவா. அப்படி அதை மட்டும் நீ வந்து அங்கேருந்து இது பண்ணலையா? என்னைக்கு டெமோக்ரஸி வந்து வெஸ்டர்ன் கான்செப்டாக இருந்தது? குடவோலை முறை இருந்த காலத்திலிருந்து நம்ம ஊரில் டெமோக்ரஸி இருக்கு. சேரமான் பெருமான் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்வு செய்யப்படுவார், அங்கத்தில் வச்சு தேர்வு செய்யப்படுவார். இந்த மாதிரியான பஞ்சாயத்துங்கக்கூடிய கான்செப்ட் வந்து கிட்டத்தட்ட மகாபாரத காலங்கள்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த டெமோக்ரஸியின் தகப்பன் என்று சொல்லலாம், இல்லை தாய் என்று சொல்லணும்னா அது இந்தியாவைத்தான் சொல்ல வேண்டும். அதனால் இந்த மாதிரி வந்து அங்கேருந்து வாங்கிக்கிட்டு இங்கே கூவக்கூடிய இந்த இது உலகம் முழுக்க எல்லாரும் ஏதோ டெமோக்ரஸி வெளிக்கார நாட்டில் இருந்து இங்கே வந்துச்சு.
வந்தது.
ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னா, நம்ம நாட்டில் நம்ம வேதம் இருக்கு. வேதம் பல ரிஷிகளால் கொடுக்கப்பட்டது. இதில் கிட்டத்தட்ட 30 சில்லற ரிஷிகள் வேதம் கொடுத்தவர்கள் பெண்கள். இந்த ரிஷிகளில் பெரும்பான்மையானவர்கள் பிராமணர் அல்லாத சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்.
இந்த நாட்டின் பெரிய இதிகாசமாக சொல்லப்படக்கூடிய ராமாயணம், மகாபாரதம், இது ரெண்டு தான் நம்ம நாட்டோட இதிகாசங்கள். இதை எழுதியவர் இரண்டு பேருமே பிராமணர்கள் இல்லை. உபனிஷதுகள், தர்மசூத்திரம், யாரும் பிராமணன் கிடையாது. ஆச்சாரிய பட்டம் ஒருத்தர் வாங்கணும்னா அவர் மூணுக்கு இது பாஷ்யம் எழுதணும். பிரஸ்தானத்திரயத்துக்கு பாஷ்யம் எழுதினா தான் ஆச்சாரிய பட்டம். அந்த பிரஸ்தானத்திரயம்னு சொல்லப்படக்கூடிய பகவத்கீதை, உபனிஷதங்கள், பிரம்மசூத்திரம், இது மூணுமே பிராமணனோட ஐட்டம் கிடையாது. ஆனால் இந்த நாட்டில் இப்படி ஒரு விஷயம் பரப்பப்பட்டது. ஸோ இந்த மாதிரியான பல நரேட்டிவ்ஸ் இந்த நாட்டில் வந்து பரப்பப்பட்டது. இப்போ இந்த நரேட்டிவ்ல இப்போ நான் கூட இடையில வந்து ஏதோ ஒரு ஐஏஎஸ் அகாடமிக்குள்ள வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் ஒரு பொம்பளை வந்து சொல்லுது, பக்தி மூமெண்ட் எதனால் வந்தது? இஸ்லாம்னால் தான் வந்தது. ஏன்? இஸ்லாமில் வந்து ஜாதி கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது, அதனால தாழ்த்தப்பட்ட மக்கள் மதம் மாறக்கூடாது என்பதை தடுப்பதற்காகத்தான் இந்து மதத்தில் பக்தி என்ற ஒரு அமைப்பு வந்தது. இன்னொரு நரேட்டிவ், எப்படி இந்த டெமோக்ரஸியை மாதிரி ஒருவே அந்த, ஏன்னா அது அவங்க வீடியோ, அதனால அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவித்தாலும் காட்ட மாட்டாங்களா இருக்கும். இந்த அம்மாவுக்கு ஏதாவது கொஞ்சமாவது தலையில் இருந்திருந்ததுன்னா, அதாவது ஒன்று வந்து ஜேஎன்யூ ப்ராடக்டாக இருக்கணும், அதாவது தெரிஞ்சு பொய் சொல்கிறது ஜேஎன்யூ ப்ராடக்ட், தெரியாமல் பொய் சொல்கிறது ஜேஎன்யூவில் வாந்தி எடுத்ததை தின்னுட்டு துப்புறது. இது ரெண்டுல இது ஒன்று வாந்தி எடுக்கிறதா இருக்கணும், இல்லை வாந்தி எடுத்ததை தின்னுட்டு துப்புறதா இருக்கணும். இதே மாதிரி இதே கருத்தை ஒருக்க வந்து நம்ம நாட்டில் வந்து ஒருத்தர் ஒரு பிரைம் மினிஸ்டர், ஒரு பிரசிடெண்ட்டாக இருந்தார், நாராயணன் அப்படின்னு சொல்லி கேரளாவை சேர்ந்தவர். அவர் கூட அத்வைதம் என்பது பிலாசபி வந்ததின் காரணமே என்னென்னா இஸ்லாம் வந்தது, அதன் தாக்கத்தினால தான் அத்வைதமே வந்ததுன்னு அந்த அளவுக்கு ஒரு போடு போட்டு போட்டாப்படி. அவர் பிரசிடெண்ட்டாக இருந்த காலத்தில் காலடியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில். முதல்ல பக்தி இயக்கத்தை பற்றி முதல்ல இவங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னால், பக்தி இயக்கம் என்பது காரைக்கால் அம்மையார் வந்து வாழ்ந்த காலம் என்ன, காரைக்கால் அம்மையார் ஆண்டாள் நாச்சியார் வாழ்ந்த காலம் என்ன, அதை தொகுத்து வந்த பெரிய புராணம் பின்னாடி வந்தது. அந்த பெரிய புராணம் யார்? நம்பியாண்டார் நம்பிக்குள்ள அந்தாதி, அதுக்கு முன்னாடி திருத்தொண்டர் தொகை சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்குள்ளது.
திருத்தொண்ட தொகை சுதந்திரம் சுவாமிகளுக்குள்ளது.
அப்ப அதுக்கு முன்னாடியே இந்த பக்தி அமைப்பு என்பது இருந்திருக்கு. அப்ப எங்கடா துலுக்கம் வந்த அந்த நாட்டில்?
இந்த உங்களுக்கு தான் வரலாறு ஏதோ உங்களுக்கு கையில் ஒரு மைக்கையும் உங்களுக்கு ப்ரொஃபஸர்னு ஒரு பேட்சை கொடுத்தா நீ சொல்கிறதெல்லாம் வரலாறா? இன்னைக்கு அதை ஒருத்தன் வேணும் ஒரு 4 பேர் அதை பிடிச்சி வைரல் ஆக்கிக்கிட்டு இருக்கான். சரி, அங்கே தான் ஜாதி இல்லைன்னு சொல்கிறீ இல்லை, இதே உங்கள்கிட்ட கேட்க, நீ ப்ரொஃபஸர் தானே, கிளாஸ் தானே எடுக்குது இந்த அம்மா. மெக்காவின் சாவி குரேஷி குலத்தை சேர்ந்த அவங்களுக்கு மட்டுமே தான் கொடுக்கப்பட வேண்டும்னு இருக்கே. டெல்லி மஸ்ஜிதுக்குள்ள இந்த இமாம் அந்த சமுதாயத்தில் உள்ள மவன் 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 மவனுக்கு மட்டும்தானே கொடுக்கப்பட்டிருக்கு. வரலாறு சொல்லுவோமா? நானும் பேசுறேன் வரலாறு. இந்த மாதிரியான ஒரு தப்பான நரேட்டிவ் பாரதத்தை பற்றி உலகம் முழுக்கும், அதுல இருந்த டெமோக்ரஸியும் ஒன்று. இன்னைக்கு ஜெய்சங்கர் அவர்கள் டெமோக்ரஸி என்ற அர்த்தத்தில் இவர் எதை சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரியான எல்லா ஃபால்ஸ் நரேட்டிவையும் இன்னைக்கு கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. இப்போ யோசிச்சு பாருங்க, பொம்பளைகளுக்கு வாக்குரிமை இன்னும் பல நாடுகளில் இப்பதான் சமீபத்தில் 100 ஆண்டுகளுக்குள்ள கொடுத்துருக்காங்க.
கொடுத்தாங்க
தசரதனை கைகேயி காப்பாத்துற இடம் எங்க? போர்க்களத்தில், ஒரு போர்ல.
போர்க்களத்தில்.
எங்க வீரத்தா வேலு நாச்சியார், நீ இந்த நாட்டுக்குள்ள வரும்போதே உன்னை விரட்டி அடிச்சு விட்டா. அப்ப அவ மகாராணியா இருந்தா. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா அவர் கணவரை இழந்தாச்சு,
இந்த வைப்பின்.
விதவை பெண், நாட்டின் ராணியாக ஏற்றுக்கொண்டார்கள். இந்த நீங்க சொல்ற இது உங்களுக்கு அது மாடர்னிட்டி, எங்களுக்கு இதெல்லாம் மாடர்னிட்டி இல்லை. இது எங்க சமுதாயத்தில் இதெல்லாம் காலங்காலமாக இருக்கக்கூடியது. அது வேணா உனக்கு மாடர்னிட்டியா இருக்கலாம், ஏன்னா உனக்கு இந்த பழக்கமே கிடையாது. ஏன்னா நீ பெண்ணையே விச்சஸ்ன்னு சொல்லி கொளுத்துனவன். இதுதான் உன் வெஸ்டர்ன் ஐடியாலஜி. எங்க ஐடியாலஜி அப்படி இல்லை. ஸோ இந்த மாதிரியான இந்த என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், இந்த போலி கட்டுக்கதைகள் இதை இன்னைக்கு அவர் உடைச்சிருக்காரு திரு ஜெய்சங்கர் அவர்கள். அதில் என்ன அவர் அழகாக சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, எங்கிட்ட இருந்து நீ படிச்சுக்கிட்டேன்னா நீ உருப்பிடுவ. இது உண்மை. எவ்வளவு இடத்துல எலக்ட்ரல் ஃப்ராடு இந்த எலெக்ஷன் போன எலெக்ஷன்லாம் ரிப்போர்ட் செய்யப்பட்டது அமெரிக்காவில்.
ஆமாம்
இந்த இப்போ இந்த எலெக்ஷன் இப்போ ஃப்ரான்ஸில் ஜீரோ எலெக்ஷன் வரும்போது கன்சர்வேட்டிவ் ஜெயிக்கிறானா, உடனே இங்கே வரும்போது லெஃப்ட்டு இதாக வர்றானா, லோக்கல் ஃப்ரான்ஸ் எலெக்ஷன் வரும்போது. அதுக்கிடையில் எப்படி பார்ட்டிகளுக்கு இடையில் என்னெல்லாம் மேனிப்புலேஷன் நடந்ததுன்னு பேப்பர் பேப்பராக எழுதுனா ஃப்ரான்ஸை பற்றி.
எங்கள் ஊர்லேயும் உங்கள்கிட்ட இருந்து துட்டு வாங்குறவன் தான் இப்படி எழுதிக்கிட்டு இருக்கேன். இவங்க ஜெயிக்கும் போது எலெக்ஷன் அந்த ஓட்டிங் மிஷின்லாம் கரெக்டாக வேலை செய்யும். இவங்க தோக்கும் போது ஓட்டிங் மிஷினுக்குள்ள பூதம் பூந்துரும். ஸோ இந்த மாதிரியான எண்ணம் யாருக்கு உதிக்குதுன்னா எவனுக்கு வெஸ்டர்ன் ஐடியாலஜி இருக்கோ அவனுக்கு தான் உதிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த வெஸ்டர்ன் கான்செப்டே என்னன்னா, மதம்னு எடுத்தாச்சுன்னா ஒரு மதம், ஒரு சாமி, ஒரு புக்கு. ஐடியாலஜின்னு எடுத்தாச்சுன்னா இவன் என்ன சொல்கிறானோ அதை தவிர பாக்கி உள்ளதெல்லாம் தப்பு. ஆனால் பாரத நாட்டில் அப்படி இல்லை. நீ வழிபடும் முறைகள் ஆயிரம் இருந்தாலும் எல்லாரும் ஒரு குடும்பம். ஆகாசாது பதிதம் தோயம் யதா கச்சதி சாகரம்.
எதை கற்றது சாக்கரம்.
அப்போ புளூரலிசம் என்பது இந்தியாவுக்குள்ள மரபிலேயே ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து இருக்கிறது.
ஒன்று ஒன்று
அதனால் இங்க டெமோக்ரஸி வாழும். வான் நாட்டில் புளூரலிசம் என்பது கிடையாது. அதனால உன்னை டெமோக்ரஸி காப்பாற்ற முடியாது. அதனால் நீ டெமோக்ராட்டிக் மைண்ட் செட் வரணும்னா நீ புளூரலிசத்தை ஏத்துக்க படிச்சுக்கோ. செக்குலரிசம்னு நீ சொல்லத்தான் முடியும், செக்குலரிசம்னு உனக்கு இருக்க முடியாது. ஸோ ப்ளூரலிசம் இருக்கணும்னா நீ வந்து ஒரு புஸ்தகம், ஒரு கடவுள், இதை விட்டும் வெளியில வா. ஒவ்வொருத்தனுக்குள்ள சிந்தனை மரபுல பல சிந்தனை மரபுகள் ஒவ்வொரு நாடுகளில் இருக்கும். அதை எல்லாத்தையும் நீ வந்து ஆதரிக்க ஏற்றுக்கொள்ள படித்துக்கொள். ஏற்றுக்கட்டாலும் பரவாயில்ல, அக்னாலெட்ஜாவது பண்ணு. No need to accept. இன்னொரு தப்பு இல்லை, இருந்துட்டு போட்டோம். ஆனால் இது உன் சிந்தனையிலேயே உனக்கு இது வராது. அது வராததுனால உனக்கு டெமோக்ரஸி உனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது.
சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது.
எங்கள் நாட்டில் அப்படி இல்லை. எல்லாத்தையும் அகாமடேட் பண்ணக்கூடிய ஒரு சமூகமாக எங்கள் சமூகம் வளர்ந்திருக்கிறது. அப்போ இது மெசேஜ் டு the west என்ன அப்படின்னு சொன்னால், உலகத்தில் அடுத்தவனை ஃபாசிஸ்ட் ஃபாசிஸ்ட்னு சொல்லக்கூடிய நீதான்டா ஃபாசிஸ்ட். இப்போ நம்ம ஊரில் ஹிந்துக்களையும் ஹிந்து அமைப்புகளையும் பார்த்து சிலவன் பாசிசம் பாசிசம்மா.
ம்.
ஆனால் இவனுக்கு எங்கே ஜெயிக்கிறானோ இங்கே இவன் அடுத்த கட்சிக்காரனை இவன் அடிப்பான், இவனாக்க அடுத்தவனை பார்த்து பாசிஸ்டுமா.
உண்மை.
அப்போ இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவாக திரு ஜெய்சங்கர் அவர்கள் அங்கே குறிப்பிட்டிருக்கிறார். நான் இதை என்ன பார்க்குறேன் அப்படின்னா, நரேந்திர தாமோதரதாஸ் மோடி இப்போ இதுலேருந்து 100 வருஷங்களுக்கு முன்னாடி நரேந்திரநாத் தத்தா, நரேந்திரநாத் தத்தா அவர்கள் இந்திய பண்பாட்டு, இந்த இந்திய பண்பாட்டின் இன்கிரீடியன்ட் என்ன என்பதை உலகம் முழுக்க கொண்டு சென்றார் நரேந்திரநாத் தத்தா. நரேந்திர தாமோதரதாஸ் மோடி என்ன செய்கிறார் என்றால், இந்த இந்திய பண்பாடு தான் உங்களையும் காப்பாற்றும், இந்த இந்திய பண்பாட்டை நீங்கள் பின்பற்றாவிட்டால் நீங்களும் அழிந்து போவீர்கள் என்று இதை இன்று உலகம் முழுவதும் மருந்தாக கொடுக்கிறார். ஒருத்தர் ஃபஸ்ட்டில் பேட்டன்ட் பண்ணி அந்த மருந்தை காட்டினார். இப்போ ஒருத்தர் அந்த மருந்தை ஊரம் போட்டு அப்ளை பண்ணிக்கிட்டு வர்றார். அதனால் கோவிடுக்கு மட்டும் இந்தியா மருந்து கொடுக்கல, ஒவ்வொரு நாடும் உலகத்தில் உள்ள மனித குலம் நீடித்து வாழ்வதற்கான மருந்தை என்று நரேந்திர மோடி அவர்கள் வழங்கி வருகிறார். இந்த செய்தியை நான் அப்படி தான் பார்க்குறேன். இந்த மாதிரி false narratives against Indian culture, false narrative ஒவ்வொன்றதையும் பற்றி உலகம் முழுக்க பரப்புறது, அதை அங்கேருந்து முழுங்கிட்டு வந்து இங்கே துப்புறது. இவனுங்களுக்கெல்லாம் முன்னாடி வந்து இவனுங்க சொல்லும்போது நம்ம ஆட்டின உள்ள பிரைம் மினிஸ்டர் ஆமாம் ஆமான்னு கேட்டுக்கிட்டு வருவான். இன்றைக்கி கேட்டுக்கிட்டு வர்ற காலம் இல்லை தம்பி, செவிலில் அடித்து பதில் சொல்லக்கூடிய காலம் என்பது இன்று இந்தியா உலகம் முழுவதும் நிலைநிறுத்தி வருவதாக நான் பார்க்கிறேன்.